கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேற்றுகிற தேவன். இந்த சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை பராமரிக்கிற விதத்தை பற்றி சித்தரிக்கிறது. இந்த வசனங்கள் ஆடுகளை மேய்ப்பன் எவ்வாறாக புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களிடையிலே நடத்தி அந்த ஆடுகளை சத்துருக்களின் கையிலிருந்து எப்படியாக பாதுகாக்கிறான் என்பதை பற்றி அழகாக நமக்கு விவரிக்கிறது. நாம் வாசித்த வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுகிறது, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலும் தேவனுடைய கோலும் தேவனுடைய தடியும் உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அவைகள் நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. முந்தின வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நம்முடைய சரீரத்திற்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆத்துமாவையும் தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே தான் நான் மரண இருளிலே பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். எவ்வளவு பெரிய கடினமான பாதைகளின் வழியாக நீங்கள் சென்று கொண்டிருந்தாலும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏனென்றால் தேவரீர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. உமது தேவனுடைய கோலும் தேவனுடைய தடியும் உங்களை தேற்றும். மோசேயின் கையில் இருந்த கோல் செங்கடலை பிளந்தது, கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட வைத்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கோல் தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவன் தந்திருக்கிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருகிற தேவனாயிருக்கிறார். அதுதான் அந்த கோல். அடுத்தபடியாக தே உமது தடியும் என்னை தேற்றும். தடி என்றால் ஒரு மேய்ப்பன் தடியை எதற்கு வைத்திருப்பான் என்றால், அந்த ஆடுகளை தாக்குறதற்கு ஏதாவது மிருகங்கள் வந்தால் அவைகளை அடிப்பான், ஆடுகளை பாதுகாப்பான். அதே போன்றுதான் நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களிலிருந்து தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். இப்படியாக உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொன்னது போல தேவனுடைய ஆசீர்வாதங்களும் தேவனுடைய விடுதலைகளும் தேவனுடைய பாதுகாவலும் நமக்கு இருக்கிறதுனால் அவைகள் நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது. சத்துருக்களின் கைகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறதா இருக்கிறது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஹல்லேலூயா. சத்துருக்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது மட்டுமல்ல, சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழிய செய்கிற தேவன் மட்டுமல்ல, நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்ந்து மறுவாழ்விலும் நித்திய நாட்களாக நாம் கர்த்தருடைய வீட்டிலே நிலைத்திருப்போம். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! தேவனுடைய கோலும் தடியும் நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது. ஆகவே கலங்காதிருங்கள். கர்த்தர் எல்லா காரியங்களையும் உங்களுக்காக அவரே செய்து தருவார். அவரே நல்ல மேய்ப்பன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் உமது கோல் உமது தடியும் என்னை தேற்றும் என்று தாவீது சொன்னது போல இந்த நாட்களிலே இதை சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலும் உம்முடைய ஆசீர்வாதங்களும் உம்முடைய விடுதலைகளும் உம்முடைய பாதுகாவலும் தங்கி இருக்கபடியாக ஜெபிக்கிறோம். அவைகள் அவர்களை தேற்றட்டும். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.